ஆர்ப்பாட்டம். இந்த ஜாக்டோ ஜியோ மக்களுக்கு வந்து ரொம்ப படிச்சவங்க, அதுல இருக்கவங்க பூரா படிச்சவன், அரசு, நாம அரசு ஊழியர்கள். கொஞ்சமாவது ஒரு நீங்க வந்து ஒரு அறிவுபூர்வமா சிந்திங்க. நீங்க வந்து உங்களுடைய கோரிக்கைகளை நான் வந்து சமூக வலைதளத்துல போய் படிச்சேன். என்ன படிச்சேன்? எங்களுக்கு வந்து நிரந்தர, அத பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வந்துட்டு புதிய திட்டத்தை மாத்துங்கன்னு சொல்றீங்க. அகவிலைப்படி உயர்வை வந்து எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்றீங்க. அதுக்கப்புறம் சொல்றீங்க இந்த தற்காலிக பணியாளர்களை பூரா நிரந்தரம் பண்ணுங்கன்னு சொல்றீங்க. இப்படி பல்வேறு ஆறு கோரிக்கைகளை நீங்க கொடுத்திருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த ஆறு கோரிக்கையும் திமுக அரசு உங்களுக்கு வந்த உடனே செய்யறேன்னு சொல்லிச்சுது. இதுவரையில செய்யல. சரி, ஓகே. நீங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒவ்வொரு ஆர்ப்பாட்டமா அறிவிச்சிருக்கீங்க. அதுல அந்த ஜி ஜாக்டோ ஜியோ அந்த அந்த ஊழியர்களுக்கு நான் கேட்டுக்கிறேன், அம்மா அவர்களால் கொண்டு வரப்பட்ட இந்த ஊதியம், அதாவது இந்த பழைய ஊதிய புதிய ஊதிய திட்டத்தை நீக்க சொல்லி கோரிக்கையா. அறிவு இருக்கா? நீ படிச்சிருக்கல. ரெண்டாயிரத்தி மூணுல புதிய ஊதிய திட்டம் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி மூணுல யாரை கொண்டு வந்து, அது என்னது, இந்தியா ஃபுல்லா, தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல, இந்தியா ஃபுல்லாக புதிய ஓய்வூதிய திட்டம் வருது. அதை ரெண்டாயிரத்தி மூணுல யார் ஆட்சியில இருந்தா? வாஜ்பாய் தலைமையிலான பிஜேபி ஆட்சியில இருந்தது. அப்ப அங்க வகிச்சது யாரு? ஓ திமுக. ஏன் இன்னும் சொல்ல, உங்க திமுக மர்ம முரசொலி மாற ஒண்ணுக்கு இல்லாம பெட்ல கிடந்தால அப்ப துறை இல்லாத அமைச்சரா இருந்ததால நீங்க தானப்பா கொண்டு வந்தீங்க. அந்த புதிய பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வந்ததே வாஜ்பாய் கவர்மெண்ட்ல திமுக அங்க வச்சு அதை கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி நாலுல காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்துச்சு. நீ ரெண்டாயிரத்தி நாலுல பல்ட்டி அடிச்சு அவன் கூட போய் சேர்ந்துக்கிட்ட. ரெண்டாயிரத்தி ஆறுல ஓ ஆட்சி வந்தது. நீ அப்ப என்ன பண்ண? புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கிட்டத்தட்ட பயிற்சி இந்த டிஆர்பி மூலமாக எல்லா அப்பாயின்மெண்ட் போட்டாங்க. அப்ப என்னச்சுன்னா ரெண்டு வருஷத்துக்கு கன்சால்டேட் பேன் போட்டாங்க. நீ ரெண்டாயிரத்தி ஆறுல வந்த உடனே அதை ரெகுலர் பண்ண. ரெகுலர் பண்ணிருக்கும்போது என்ன செஞ்சிருக்கணும்? பழைய உதவி திட்டம் மறுபடியும் கொண்டு வந்துட்டு புதிய உதவி திட்டம் கிடையாதுன்னு நீ சொல்லியிருக்கல. அப்போ உன்னை ஏமாத்துறது யாரு? அம்மாவும் சரி, அண்ணன் எடப்பாடியாரும் சரி, அரசு ஊழியர்களுக்கு இதைத்தாரு அதைத்தாருன்னு ஒரு நாள் உங்களுக்கு சொன்னதே கிடையாது. நீ உங்களை கேட்க வச்சதும் கிடையாது. நீ அகவிலைப்படி உயர்வு வேணும் வேணும் நீ கியா கியான்னு கத்துறல்ல. பத்து வருஷம் நீ வாங்கியிருக்கல. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரைக்கும் வாங்கியிருக்க. என்னைக்காவது அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வந்து நீங்க கேட்க வச்சாரா? எனக்கு குடுன்னு கேட்டாங்களா? கேட்க வைக்கல. அந்தந்த காலங்கள்ல எப்ப வருமோ அப்ப அம்மாவும் கொடுத்தாங்க, புரட்சி தலைவர் அவர்களும் கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு பாருங்க, அதோட அறிவிச்சான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அறிவிச்சான். என்ன பண்ணா, ஒரு வருஷம் கழிச்சு அறிவிச்சு ஆறு மாசம் முந்தைய ரேட்டு கொடுத்தான். அந்த ஆறு மாசம்னா அதுக்கு முந்தின ஆறு மாசம் எவன் கொடுப்பான்? இதை கேட்டீங்களா நீங்க? இந்த ஜாக்டோஜியாக்காரங்க சொல்றேன். அதை விட அந்த நோட்டீஸ்ல கடைசியில எதிர்கட்சிகளின் ஆதரவை பெறுவது பிராக்கெட்ல பிஜேபி ஏடிஎம்கே தவிர. நீ ஒரு நாள் திருந்த மாட்டடா, ஒரு நாள் திருந்த போறது இல்ல. இந்த சொல்லுவாங்க, இந்த காட்டுக்குள்ள காட்டுக்குள்ள இந்த நரி வந்து பின்னாடி இந்த ஆட்டுக்கடா பின்னாடியே போகுமா, என்னமோ உழ போகுதுன்னு விழும், என்ன உழும், புழுக்க உழும்.
அந்த மாதிரிதான் இந்த ஜாக்டோஜியக்காரர்கள் சொல்ற, உங்களுடைய உரிமையை பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் உங்களோட அகவிலைப்படியா இருந்தாலும் சரி, உங்க பணி நிரந்தரமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தர வேண்டிய அந்த அரியர் பணங்கள்லாம் தரனா இருந்தாலும் சரி, இந்த நம்மளுடைய மருத்துவத்துறையில் வேலை புரிகிற அந்த கன்சல்டேட் பேர்ல வந்த நம்முடைய செவிலியர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு வாழ்வு கிடைக்க வேண்டும் என்றால் அண்ணன் புரட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் ஆட்சிக்கு வரணும். வந்தா மட்டும்தான் உங்களுக்கு வாழ்வு. அதே மாதிரி நம்ம அண்ணா தொழிற்சங்க.